ஆபாசமான காட்சிகள் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து வன்முறை காட்சிகள் சில காட்சிகள் இருக்குது. இன்னும் சில காட்சிகள் வந்து மத ரீதியான வந்து கருத்துக்கள். இப்போ எல்லாருமே சொல்லக்கூடியது கேட்டிங்கன்னா சர்ச்சைக்குரிய காட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இந்த சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா Jananayagan இல் சர்ச்சைக்குரிய காட்சிகள் சொல்கிறாங்க. எது சர்ச்சைக்குரிய காட்சிகள்? பொது மேடையில் பேசுனா வந்து ஐடி வரும், இடி வரும்ன்றதுக்காக சினிமாவில் பேசினா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சினிமாவில் வந்து சில கருத்துக்கள் பேசும்போது அங்கே வந்து இந்த நாட்டோட முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் அவரே வந்து மத வெறியை தூண்டுறாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு காட்சியை நீங்கள் வச்சிங்கன்னு வச்சிங்க, அதை எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? Vijay வந்து அமித்ஷா ஜி மோடி ஜின்னு சொல்லிட்டு அங்கே பின்னாடி வந்து படத்தில் போய் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா
அப்ப பாருங்க,
Jananayagan படத்தில் ஆபாச காட்சிகள், Jananayagan படத்தில் வன்முறை காட்சிகள், அதனால்தான் இந்த படத்துக்கு தடைன்னு வந்துடும். ஆனால் சர்ச்சைக்குரிய காட்சிகள், சர்ச்சைக்குரிய காட்சிகள், என்ன சர்ச்சைக்குரிய காட்சிகள்?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு சேகுரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். அவர்கள் அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் Jananayagan படத்துல தணிக்கை சான்றிதழ் வந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் தர முடியாது அப்படின்லாம் சொல்றாங்க.
வணக்கம் சார். வணக்கம்.
நீங்களும் சொல்றீங்க பல சம்பவங்கள்லாம் உள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ம் ம்
ஏன் இவங்களுக்கு அந்த தணிக்கை சான்றிதழ் கொடுக்க மறுக்கிறாங்க, என்ன காரணம் சொல்லுங்க?
எந்த படமானாலும் தணிக்கை சான்று கொடுக்க மறுக்கிறாங்கன்னா அதில் படத்தில் இருக்க காட்சிகள் வந்து சமூகத்துக்கு ஒவ்வாதவை அப்படின்றத அடிப்படையில் தான் வந்து மறுக்கிறாங்க. பொதுவாக சொல்கிறேன், சரிங்களா? அப்படி சமூகத்துக்கு ஒவ்வாதைன்னா என்ன ஒவ்வாத காட்சிகள் அந்த படத்தில் இருக்குன்றதை பார்க்கணும். சமூகத்துக்காக இதை வந்து இந்த காட்சியை வந்து சமூகப்படுத்தினால், அதாவது சமூகத்துக்கு வந்து காட்சியாக்குனா அதனால் வந்து ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் கருதி தான் வந்து இந்த சென்சார் சர்டிஃபிகேட்டே அதுக்கு தான் கொடுக்குறது, சரிங்களா? அது வன்முறையாக இருக்கட்டும், ஆபாசமாக இருக்கட்டும், அதில் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்டே வந்து ஒரு ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டால் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறான ஒரு கருத்தை வந்து அது பிரதிபலிக்கிற மாதிரி தான். அதுக்காக தான் இந்த சென்சார்ன்றதே அதுக்கு தான். யார் வேணாலும் எது வேணாலும் வந்து படமாக்கிட்டு போக முடியாது. அந்த வகையில் வந்து அதுக்கு ஒரு மெம்பர்ஸ்லாம் போட்டு அதுக்கு ஒரு நிர்வாகம் இயங்குது, அரசு நிர்வாகம் இயங்குது. அதை வந்து அந்த தணிக்கை சார்ந்து கொடுக்குற அந்த கமிட்டி இருக்குல்ல, அதில் வந்து போர்டு மெம்பர்ஸை தான் போடுறாங்க. அவங்க நாமினேட்டட் மெம்பர்ஸ் தான். இப்படி இந்த செட்டப் அப்படி இருக்குது. இதை வந்து இந்த படத்தை வந்து வெளிவிடாமல் இருக்கிறதுக்கு காரணம்னா, இந்த படத்தில் வந்து அப்படி என்ன ஒவ்வாத காட்சிகள் இருக்குது, சமூகத்துக்கு தீங்கு இழைக்கிற மாதிரி என்ன காட்சி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சில கருத்துக்கள் வந்து ஆபாசமான படம் இல்லை, ஆபாசமான காட்சிகள் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து வன்முறை காட்சிகள் சில காட்சிகள் இருக்குது. இன்னும் சில காட்சிகள் வந்து மத ரீதியான வந்து கருத்துக்கள், மத ரீதியான மத வேற்றுமை குறித்து பேசக்கூடியது, அல்லது வந்து அரசு நிர்வாகம் வந்து எப்படி செயல்படுது, ஊழல் நிர்வாகமாக இருக்குது, அதே சமயத்தில் மத வேற்றுமையை உருவாக்கக்கூடிய ஒரு அரசு நிர்வாகமாக இருக்குது, இல்லை அரசை சுற்றி இருப்பவர்கள், அரசை வழிநடத்தக்கூடியவர்கள் வந்து மதவாதிகளாக இருக்கிறாங்க.
மத ரீதியான கருத்து
இப்படியான வந்து ஒரு கருத்துக்கள் வந்து ஊழல்வாதிகளுக்கு வந்து முன்னோடியாக வந்து ஊழல்வாதிகளுக்கு அல்லது வந்து மாபியாக்களுக்கு அரசியல்வாதிகள் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு பக்கபலமாக இருக்கிறாங்க, இல்லை அவங்க முன்னோடியாக இருக்கிறாங்கன்றதை காட்டுற மாதிரி தான் அந்த படம்.
அது நல்ல கருத்து தானே.
நீங்கள் நல்ல கருத்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் யாரை மையப்படுத்துகிறீங்க? ஒரு அரசு நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளும் வர்க்கத்தை வந்து நீங்கள் மதவாதிகளாக நீங்கள் வந்து சித்தரிக்க, மத வேற்றுமை வாதிகளாக சித்தரிக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியாது. இப்போ எல்லாருமே சொல்லக்கூடியது கேட்டிங்கன்னா சர்ச்சைக்குரிய காட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இந்த சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா, ஜனநாயகனில் சர்ச்சைக்குரிய காட்சிகள்னு சொல்கிறாங்க. எது சர்ச்சைக்குரிய காட்சிகள் அப்படின்னு நாம் வந்து சில சொல்லுவாங்க இல்லையா, சோர்சஸ் மூலமாக கேட்கும்போது மத ரீதியான கருத்துக்கள் வந்து இந்த படத்தில் இருக்குது, மத வேற்றுமை குறித்த கருத்துக்கள் இருக்குது. சாதாரணமாக யூடியூப்லேயே நீங்கள் மதம் குறித்து ஏதாவது நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து அக்செப்ட் ஆகாது, செக்கிங்லேயே கிடக்கும். பொதுவாகவே மத உணர்வை தூண்டுற மாதிரி இல்லை பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த பல காட்சிகளை வச்சு நீங்கள் வந்து யூடியூப்லேயே போட்டாலும் கூட அதை வந்து யூடியூப் வந்து அக்செப்ட் பண்ணாது நார்மலாக.
சர்ச்சையை அக்செப்ட் பண்ணாதுன்றீங்க.
ஆமாம், நீங்கள் வந்து இங்கே கருத்து சொல்லும்போது vijay வந்து இந்த படத்தில் பேசக்கூடிய சில வசனங்கள் வந்து ஊழலுக்கு எதிராக மட்டுமே இல்லை, பெண் உரிமைக்கு, பெண்கள் பாதுகாப்பு குறித்து மட்டுமே இல்லை, மத ரீதியான சில கருத்துக்களை பேசுகிறாரு. பொது மேடையில் பேசுனா வந்து ஐடி வரும், இடி வரும்ன்றதுக்காக சினிமாவில் பேசினா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சினிமாவில் வந்து சில கருத்துக்கள் பேசும்போது அங்கே வந்து அதுக்கு வந்து ஒரு அந்த மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மெம்பர்ஸ்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் மத்திய அரசால் அல்லது மத்திய அரசுன்றதை விட கேட்டிங்கன்னா பாஜக அரசால் நாமினேட் செய்யப்பட்டவங்க. அப்போ அவங்க யார்? இப்போ பிஜேபி அரசு வந்து நாமினேட் பண்ணுதுன்னா யாராக இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து இந்த vijay பேசக்கூடிய மத ரீதியான கருத்துக்களுக்கு வந்து அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த காட்சிகளை நீக்கணும்னு சொல்கிறாங்க.
ஒரு நேரடியாக சொல்கிறேன், ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறவர், இந்த நாட்டோட முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறவர், அவரே வந்து மத வெறியை தூண்டுறாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு காட்சியை நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுங்க, அதை எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? அது வந்து அங்கே இருக்கிற மெம்பர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணல. அதனால் இப்போ அது வந்து சர்ச்சைக்குரிய காட்சின்றது அதுதான். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் என்ன சர்ச்சைக்குரிய காட்சி அதில் இருக்குதுன்றது தெரியாது. ஆனால் வரக்கூடிய தகவல்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால், சோர்சஸ் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் என்ன, இவர் வந்து மத ரீதியான கருத்துக்களை வந்து உள்ள வந்து இவர் பேசுகிறாரு, மத வேற்றுமை குறித்து பேசுகிறாரு, மத வேற்றுமைக்கு பின்னாடி இருக்கிறவங்களாம் யாருன்ற மாதிரி பேசுகிறாருன்ற தகவல் இருக்குது. அதனால தான் இந்த படம் வந்து சென்சாரில் சிக்கி தவிக்குது. அந்த காட்சியில் வந்து சர்ச்சைக்குரிய காட்சிகள் வந்து கட் பண்ணிட்டாங்கன்னா படம் வந்து வந்துடும். அவ்வளோதான்.
அப்படின்னா சண்டை காட்சிகளே இருக்காது.
சண்டை காட்சி தான் பிரச்சனையான்றது தெரியாதுல்ல. சண்டை காட்சிகள் அப்படி பார்த்தா எவ்வளோ சண்டை காட்சிகள் தான் இருக்குது. பறந்து பறந்து சண்டை போடுறான், ஹெலிகாப்டர் நிறுத்திடுறான், வந்து டவுல் தோளில் போடுற துண்டை போட்டு ஹெலிகாப்டர் போட்டு நிறுத்துகிற காட்சிலாம் இல்லையா? அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னென்னா அங்கே வந்து இந்த மாதிரியான வந்து சமூகத்துக்கு தீங்கிழைக்கக்கூடிய சில வசனங்கள் அதில் வந்து வச்சுருக்கிறாங்கன்றது தான் தகவல். அதனால தான் வந்து அந்த காட்சியெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணணும்னு சொல்லலாங்க, பேச்சு ஓடிட்டுருக்கு.
சரி, இப்போ படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வருமா இல்ல அடுத்த நாள் வருமா இப்படிங்கிற ஒரு சந்தேகம் போய்கிட்டு இருக்குது. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை வந்து நிக்குதுங்கிறப்போ படம் ரிலீஸ் ஆகலே ஒரு சிக்கல் இருக்குன்னு பாக்குறாங்களா?
ஆனால் என்ன, படம் ரிலீஸ் ஆகலனா யாருக்கும் சாப்பாடு கிடைக்காதா என்ன? புரியல. படம் vijay படம் ரிலீஸ் ஆகலனா யாருக்கும் சாப்பாடு கிடைக்காதா? இல்லை நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? இல்லை vijay தான் சாப்பிட மாட்டாரா?
Vijay ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்களே.
சார் vijay ரசிகர்கள் இருக்கிறாங்க, யாராக இருந்துட்டோம் சார். நம்ம உடல் அமைப்பே அம்மா செத்துனாலே அன்றைக்கி நைட்டு பசிக்குதா இல்லையா? நம்ம உடல் அமைப்பு அப்படி. படம் ரிலீஸ் ஆனால் ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது. அந்த சர்ச்சைக்குரிய காட்சியெல்லாம் கட் பண்ணால் படம் ரிலீஸ் ஆக போகுது. என்ன ஒரு வாரம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆகும். பொங்கல் கழிச்சு அந்த படத்தை பார்க்க மாட்டீங்களா நீங்கள்?
சரி, இப்போ இப்படி சொல்றீங்க, இப்போ இவ்வளோ சொல்லியிருக்கிறாங்கன்றப்போ கருத்து சுதந்திரம் இல்லைன்ற மாதிரி ஒரு டாக் வரும்ல.
சார் கருத்து சுதந்திரம் இப்போ கருத்து சுதந்திரம் உண்மை. ஆனால் அங்கே என்ன காட்சி இருக்குது தெரியல. அப்ஜெக்ஷன், அதாவது என்ன, அது ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் என்னன்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் சொல்லக்கூடிய தகவல், வரக்கூடிய தகவல் என்னன்னா, இப்போ திமுக அரசுக்கு எதிரான சில வசனங்கள் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, மாநில ஆளுங்கட்சிக்கு எதிரான சில வசனங்கள் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து மத்திய பாஜக அரசு சார்பில் இருக்கக்கூடிய வந்து ஒரு சென்சார் போர்டு, அதில் இருக்க மெம்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் திமுக அரசை ரொம்ப நீங்கள் சாடி இருக்கீங்க, அதனால் இந்த காட்சியெல்லாம் நீங்கள் நீக்க நான் சொல்ல போகிறாங்க. பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது, யாருக்கு இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற அரசு நிர்வாகம் அல்லது அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகள் அல்லது அமைச்சர்கள், ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள், அவங்களுக்கு தான் அங்கே சிக்கல் இருக்குது. அதனால தான் அந்த படத்தை இல்லைன்னா வன்முறை காட்சிகள் இருக்குது, அது கட் பண்ணுங்க, ஆபாச காட்சிகள் இருக்குது, அது இந்நேரம் வந்துட்டு இருக்குமே செய்தி.
அப்ப பாருங்க,
Jananayagan படத்தில் ஆபாச காட்சிகள், Jananayagan படத்தில் வன்முறை காட்சிகள், அதனால்தான் இந்த படத்துக்கு தடைன்னு வந்துடும். ஆனால் சர்ச்சைக்குரிய காட்சிகள், சர்ச்சைக்குரிய காட்சிகள், என்ன சர்ச்சைக்குரிய காட்சிகள் தெரியாதுல்ல. அப்போ அவங்களுக்கு ஏதோ வலிக்குது, அதில் ஏதோ ஒரு காட்சி இருக்குது. மேடையில் பேசுறதுக்கு பயந்தவன் படத்தை பேசலாம்னு பேசியிருப்பான், படத்தையும் பேசக்கூடாது
படத்துல பேசுறேன். அப்ப பாருங்க, அவர் ஏதோ ஒரு வகையில படத்தின் ஊடாக அவர் வந்து எதிர்க்கிறாருல்ல. எல்லாமே சொல்றீங்க பாஜக பி டீம் பி டீம்னு.
சார். என்ன பாருங்க சித்தார்த், இதெல்லாம் வந்து ஒரு கல்ட்டு ஆளுமை, ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து ஆம்பளைகள்னா சொல்கிறது ஆண்மை உள்ளவர்கள், இதெல்லாம் வந்து நேருக்கு நேர் மோதிடணும். இது இந்த சினிமாவில் பஞ்ச் டைலாக் வைக்கிறது, எதிர்க்க கூழ கும்பிடு போடுறதெல்லாம் வச்சுக்கூடாது. vijay வந்து அமித்ஷா ஜி மோடி ஜின்னு சொல்லிட்டு அங்கே பின்னாடி வந்து படத்தில் போய் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா, இப்போ அண்ணன் எச் ராஜா இருக்கிறாரு, அவர் நிஜத்தில் என்ன பேசுகிறாரோ அதுதான் சினிமாலையும் பேசுனார். இந்த கந்தன்மலை படத்தில் இதை சொன்னதை நீங்கள் வந்து எச் ராஜா கிட்ட ஏதோ 200 ரூபா வாங்கிட்டாருன்னு சொல்ல போகிறீங்க.
சார் அவரு சென்டர்ல அளவுக்கு அவர் கொஞ்சம் பவர் இருக்குது, இவர்கிட்ட பவரே இல்ல.
இல்லை இல்லை, அப்படி இல்லை சார், பவர் இருக்குது பவர் இல்லை சார். நான் என்ன சொல்கிறேன்னா, vijay வந்து மேடையில் பேச முடியாத அல்ல பேசினா சிக்கல்னு நினைக்கிறத சினிமா மூலமாக பேசலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் கடந்த காலத்தில் முடிஞ்சிச்சு. நீங்கள் கத்தி படத்தில் பேசின வசனங்கள், இலவசம் குறித்து பேசுனது, இந்த அலைக்கற்றை ஊழல், ஸோ இதெல்லாம் வந்து சினிமா. இதெல்லாம் முடிச்சு நீங்கள் அரசியல் வந்துட்டீங்க. அரசியல் வந்துட்டு நீங்கள் மேடையில் பேசுறதுக்கு தயங்குறதெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து சினிமாவில் பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அதெல்லாம் சிக்கல். அதுக்கு தான் நான் எச் ராஜா உதாரணம் சொல்கிறது. எதுக்குன்னா, அவர் என்ன செய்கிறாருன்னா, அண்ணன் வந்து நிஜத்தில் என்ன பேசுகிறாரோ அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, அதில் கருத்து இல்லை. ஆனாலும் அவர் நிஜத்தில் என்ன பேசுகிறாரோ சினிமாலையும் அதை பேசுகிறார். ஏன்னா படம் வந்து ஓடுது ஓடலைன்றதுலாம் செகண்ட். அது
இல்ல சார், நல்லா நகைச்சுவை படம் சார்.
எப்படியோ நீங்கள் நகைச்சுவைனா நீங்கள் எடுத்துங்க, எப்படின்னா எடுத்துங்க. ஆனால் நான் சொல்கிறது எனக்கு என்ன, இந்த விஷயத்தை கூட புரிஞ்சுங்க நீங்கள். அவர் நிஜத்தில் என்ன பேசுறாரு அதை சினிமாவில் பேசுகிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, சினிமாவில் வந்து பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே வந்து நீங்கள் நிஜத்தில் கொண்டு வரலாம் சார். சினிமாவில் பேசுகிற வசனங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நிஜத்தில் கூட கொண்டு வரலாம். ஒரு கற்பனையாக நீங்கள் ஒரு முதலமைச்சராக நீங்கள் நடிக்கிறீங்கன்னா நீங்கள் நிஜத்தில் கூட முதலமைச்சர் ஆகிறதுக்கான முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் ஆகிட்டு போங்க, நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதை வந்து பார்த்தீங்கன்னா அது மக்களுக்கு தலையெழுத்து அப்படி இருந்ததுன்னா அதை வந்து அனுபவிக்கட்டும். நான் பிரச்சனை அது கிடையாது. ஆனால் நீங்கள் நிஜத்தில் பேசக்கூடிய தகவல் எல்லாம் வந்து தயங்குற தகவல் எல்லாத்தையும் நீங்கள் சினிமாவில் கன்வெர்ட் பண்ணலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா, அங்கே தான் சிக்கல் இருக்குது. இப்போ சிம்பிளாக நான் சொல்ல பாருங்க. இப்போ இந்த படத்தில் அடுத்து ஒரு 2-3 சம்பவம் இருக்குது. இதை சொல்லிட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த வீடியோ பார்க்குறோம் அத்தனை பேர் புரிஞ்சிடும் ஏன் வந்து சென்சாரில் சிக்கல்ன்றதை நான் சொல்கிறேன். வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். படத்தில் ஒரு 3 சம்பவம் இருக்குது. 3 சம்பவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம். அதில் போய் இவர் வந்து எல்லார்ட்டையும் போய் வந்து நலம் விசாரிச்சார் இல்லையா, அந்த குடும்பத்துக்கு போயிட்டு நிதி உதவி கொடுத்து ஏதோ ஒரு நலம் விசாரிச்சார் இல்லையா, அந்த காட்சி படத்தில் வருது.
ம். ஆமா. ம்.
இதில் ஜனநாயகனில் வருது. தூத்துக்குடி சம்பவம் வருது.
ம்.
கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு 61 பேர் வந்து சாராயம் குடிச்சு இறந்தாங்கல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு.
ஆமா, ஆமா, ஆமா. கலாச்சாரம்.
அதில் போய் இவர் போய் வந்து அந்த மக்கள்கிட்ட அந்த ஆறுதல் சொன்ன அந்த காட்சி இருக்கு இல்லையா, அது படத்தில் வருது.
ஓ!
இப்போ தான் மூணாவதாக சொல்ல போகிறேன். இது ரெண்டுமே வந்து மாநில அரசுகள் தொடர்புடையது. ஒன்று எடப்பாடி அரசு, இன்னொன்று திமுக அரசு. மூணாவதாக ஒரு காட்சி வருது படத்தில்.
என்ன படம்? என்ன காட்சி?
நீட்டில் வந்து அனிதா இருந்தாங்க இல்லையா, அதுக்கு போய் இவர் வந்து அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னார் இல்லையா, அந்த காட்சி படத்தில் வருது. இப்போ சொல்லுங்கள், இந்த படத்தில் வந்து சென்சார் போர்டு எந்த காட்சியை நீங்கள் நீக்கினால் நாங்கள் வந்து எது சர்ச்சைக்குரிய காட்சின்னு சொல்லுவோம் சென்சார், நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, எனக்கு இதுல ஒரு கேள்வி வருது. இந்த காட்சிகள்ல உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியுதெல்லாம் அப்புறம் நான் எப்படின்றதெல்லாம் அப்புறம் நான் சொல்கிறேன். இந்த 3 காட்சிகள் நீங்கள் அதை கேட்பீங்க எனக்கு தெரியும். இந்த 3 காட்சிகள் படத்தில் வரும்போது சென்சார் போர்டு எந்த காட்சியை நீங்கள் வந்து நீக்குங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
3 காட்சியுமே நீக்க சொல்லுவாங்க.
கிடையாது. கள்ளக்குறிச்சி மேட்டர் வர்றது பிரச்சனையே கிடையாது சென்சார் போர்டுக்கு. ஏன்னா censor board central government control இருக்குது. கள்ளக்குறிச்சி மேட்டர் பிரச்சனை கிடையாது.
அப்ப தூத்துக்குடி மேட்டரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
தூத்துக்குடி மேட்டரும் நீங்கள் வந்து பிரச்சனை கிடையாது, எடப்பாடி சிக்கல் அது.
அப்ப நீட் விஷயம்.
சரிங்களா? நீட்டுக்கு யார் பொறுப்பு? இப்போ புரிஞ்ச விளங்கிடுச்சா இப்போ உங்களுக்கு? இதுதான் மேட்டர்.
ம்.
சென்சார் போர்டு ஏன் வந்து சர்ச்சைக்குரிய காட்சி நீக்கிறேன்னு சொன்னால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை நான் சொல்கிறேன்.
புரியுது.
ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
படம் வரும்போது தெரிஞ்சிடும் சேகரா சொல்கிறது சரியா தப்பான்னு சொல்லிட்டு. இப்போ இதுதான் உதாரணத்துக்கு. இது மாதிரி பல காட்சிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போ புரியுதுங்களா? இதுதான் இங்கே வந்து இந்த சென்சாரில் வந்து என்ன சிக்கலை நிற்குது. இப்போ அதை வந்து இவங்க இந்த காட்சியை நீங்கள் நீக்கிட்டீங்கன்னு நீக்க சொன்னாங்கன்னா இவங்க நீக்கிடுவாங்க. நீதிமன்றத்தில் போய் வந்து தீர்ப்பு கிடைக்கும். உடனே கொடுக்கணும்னு எதுனா இருக்கா என்ன? ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க. எவ்வளோ வழக்குகள் இருக்குது, அதெல்லாம் வருஷப்படி வந்து விசாரணை பண்ணிட்டு சொல்லுவாங்க. அவசர வழக்காக எடுத்து விசாரிக்கணுன்றது என்ன கட்டாயம் இருக்குது இல்லையா? பொதுமக்கள் இப்படி தானே, அப்படி தானே விஜயம் தயாரிப்பு நிறுவனமும். ஸோ இதுதான் மேட்டர். இதனால தான் நிற்கிது. இப்போ புரியுதுங்களா? சென்சார் போர்டில் என்ன வந்து சென்சார் சிக்கல் என்னன்றதும் அதுக்கு என்ன காரணம் என்பதும் இப்போ தெரிஞ்சிச்சுங்களா? அந்த காட்சிகளாக நீக்கிட்டாங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆயிரும். அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பங்கமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.